சுமி எங்க? எனக்கு இங்க வர மாட்டேங்குது. ஒரு சில இடத்துல பஸ் போகும், எங்க ஏரியாவில் மாட்டு.
இல்ல.
வராது.
இங்க ஒருத்திக்கு காஃபி. மொத ஆளா மகன் வேலை பார்க்குற எங்களுக்கு இல்லை. இங்க பாருங்க, இவன் பால் போட்டு வந்திருக்கான். இவனுக்கு ஒரு
பாப்பா இந்த பக்கம் வா. நம்ம வண்டி ஏதாவது புள்ள போ.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் வந்தாச்சு. வந்து இப்போ தான் நம்ம கோலமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என் தங்கச்சி வந்து எங்கள் அம்மா வீட்டில் கோலம் போட்டிருக்கா. தங்கச்சி, ராதா, பசங்க எல்லாருமே சேர்ந்து. ஸோ அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே ஒரு 5:15க்கெலாம் எந்திரிச்சு எல்லாம் கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து ராதா வந்து எல்லாம் பெருக்கி நல்லா தண்ணி தெளித்து கொடுத்துட்டா. ஃபஸ்ட்டு என் தங்கச்சி இப்போ கோவில் வாசலில் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து கோவில் வாசலில் கோலம் போட்டுட்ருக்கா. அப்புறம் ராதா வந்து கடை வாசலில் கோலம் போட்டா. தங்கச்சி வந்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு அதுக்குள்ளே யாழினி குட்டி எந்திரிச்சு வந்துட்டா. அப்புறம் அவள் கலர் அடித்தா. தியா குட்டி எந்திரிச்சு வந்துட்டா. தானு தான் நல்லா தூங்கிட்டு இருந்தா. நாங்கள் எல்லாருமே ஜாலியாக கீழே கோலம் போட்டு நல்லா சூப்பராக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். எப்போவுமே வருஷம் வருஷம் மார்கழிக்கு நல்லா சூப்பராகவே கோலம் போடுவோம். இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால போட முடியல. நான் போடலை. அதே போல் கோலமும் எனக்கு ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுட்டாங்க. இவங்களாம் தான் கோலம் போட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
உட்காந்துருக்காள் காப்பி அது சேர்.
வேடிக்கை உட்காந்துருக்க காப்பி. நாங்கள் ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்குறோம், எங்களுக்கு இல்லை.
எங்களுக்கு தான் குட்டிலாம் இருக்காங்க.
இங்கே பாருங்க,